Mercury channel viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் டீனா. இன்னைக்கு ரீசெண்டாக நீயா நானால ஒரு டாபிக் போச்சு. இந்த மாதிரி பட்டு புடவை வந்து நிறைய பேர் வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. அதில் ஒருத்தவங்க வந்து பட்டு புடவை பற்றி ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒரு இருபது வெரைட்டி சொல்லியிருப்பாங்க. அண்ட் அவங்க வச்சிருக்க சாரியும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது வகை இருக்கும். ஸோ அவங்கள தான் நம்ம இன்டர்வியூ எடுக்க போகிறோம். வாங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வாங்க.
வெஸ்ட் பெங்கால் போனோன்னா அங்கே முர்ஷிதாபாத், அதுக்கப்புறம் பலுச்சாரி சில்க்குன்னு இருக்குது, பிஷ்ணுபூர் சில்க்குன்னு இருக்குது. அப்படியே கொஞ்சம் காஷ்மீர் போனீங்கன்னா பஷ்மினா சில்க் சாரி, குஜராத்தில் பட்டோலா சாரி அண்ட் மகாராஷ்டிராவில் பைத்தனி சாரி, ஒரிசாக்கு போனீங்கன்னா சாம்பல்பூரி சில்க்கு, அப்படியே கொஞ்சம் ஆந்திர பிரதேஷ் வந்தீங்கன்னா வெங்கடகிரி, போச்சம்பள்ளி வரும். நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தீங்கன்னா காஞ்சிபுரம் பட்டு, ஆரணி பட்டு, தாராசுரம் பட்டு, சேலம் பட்டு, இந்த மாதிரி இருக்குது.
ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
ஓகே, வீடே பார்க்க ரொம்ப அழகா இருக்கு.
இந்த ஆர்ட் ஒர்க்லாம் என்னோட டாட்டர் பண்ணது. இந்த வீட்டில் அவளுக்கு ஒரு மூணே கால் வயசுல இருந்து நாங்கள் இருக்கிறோம்.
ஆ
இப்போ she seven and half. So அதனால அப்போ பண்ண பிகாசோ ஓவியங்கள் இதெல்லாம்.
ஓகே, நீங்க வந்து பார்ன் அண்ட் பாட்டப் எல்லாமே சென்னை?
ஆமாம், ஃபுல் அண்ட் ஃபுல் சென்னை தான்.
ஓகே, சென்னை பொண்ணு தான் நீங்களா?
ஆமாம், எஸ்.
ஆனா ஏதோ நார்த் இந்தியன் கேர்ள் மாதிரி ஒரு ஃபீல்.
அது எல்லாரும் சொல்றது எனக்கு பழகிடுச்சு. பக்கா சென்னை அண்ட் நல்ல நான்வெஜ் சாப்பிட்ற பொண்ணு. நிறைய பேர் பிராமணன் கூட ஒரு ஒரு கன்ஃபியூஷன்ல இருப்பாங்க.
ஆ ஆ
பட் நோ, மேபி பேச்சு அப்பப்போ கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு சாயல்ல இருக்கலாம். பட் பார்ன் அண்ட் ப்ராட்டப் எல்லாம் சென்னை. எல்லாம் நம்ம சூளைமேடு, கோடம்பாக்கம் அந்த ஏரியா தான் படிச்சு வளர்ந்ததெல்லாம்.
ஓகே, இந்த சாரியுமே ரொம்ப அழகா இருக்கு. இது இதுக்கு பின்னாடி ஏதாவது பேக் ஸ்டோரி அது மாதிரி ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா இருக்குது. இந்த சாரி வந்து என்னோட நேட்டிவ். நான் வந்து எங்க அப்பாவோட ஊர் வந்து மாயவரம். ஸோ மாயவரத்துல கொரநாடுன்னு ஒரு இடம் இருக்குது. அது ஆக்சுவலி கூரை நாடு, பட் காலப்போக்கில் அது மருவி கொரநாடுன்னு ஆயிடுச்சு. ஸோ இது கொரநாடு பட்டு, ஆக்சுவலி கூரை நாடு பட்டு. இது வந்து காஞ்சிபுரம் பட்டு ஃபேமஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இதுதான் ஒரு மேஜர் பட்டா இருந்தது. அண்ட் இது வந்து சோழர்கள் காலத்திலிருந்தே இருந்துட்டு இருக்குது. ஃபிஃப்டி பர்சன்ட் பட்டு, ஃபிஃப்டி பர்சன்ட் காட்டன். அண்ட் இது எப்பவுமே இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி செக்ஸ்ல தான் வரும். வெறும் ஃபோர் மேஜர் கலர்ஸ்ல தான். Blue, purple, yellow, red, green maybe கொஞ்சோண்டு ஆட் பண்ணலாம். அதாவது அந்த ரெண்டு கலர் மிக்ஸ் ஆகும்போது ஒரு க்ரீன் வரும் தெரியுமா, அந்த க்ரீன் தான். இந்த வீவ் இப்போ ரொம்ப அழிஞ்சுக்கிட்டே போயிட்டு இருக்குது. இதை பத்தி யாருக்குமே தெரிய மாட்டேங்குது.
எதனால உங்களுக்கு அந்த சாரி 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 அந்த மாதிரி ஒரு இதா?
பிஇ முடிச்சுட்டு எம்இ முடிச்சுட்டு ஒரு காலேஜில் நான் ப்ரொஃபஸராக ஜாயின் பண்ணியிருந்த போது அஃப்கோர்ஸ் காலேஜுக்கு கட்டிட்டு போகிற, ஐ மீன் ஒரு ஒரு டிசைன், ஐ மீன் ஒரு ட்ரெஸ் கோடுன்னு பார்த்தீங்கன்னா it's only sorry. So அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக நான் காட்டன் சாரீஸ் வாங்க ஆரம்பித்தேன். காட்டன் சாரீ அஃப்கோர்ஸ் அது அடங்காது தான். பட் ஒன்ஸ் அடங்கிடுச்சுன்னா அது மாதிரியான ஒரு டிக்னிஃபைடு, எலிகென்ட், ஒரு கிளாசிக் லுக் எதிலுமே இருக்காது. அந்த காட்டன் சாரீ போட்டுக்கிட்டு ஒரு கிளாஸுக்கு போகும்போது அந்த ஒரு என்ன சொல்றது, அது அவ்வளோ எம்பவரிங்காக இருக்கும். ரொம்ப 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 ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபீல் கொடுக்கும். ஸோ அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்த பிறகு தான் ஹேண்ட்லூம் சாரீஸ்னா என்ன, கைத்தறி புடவைகளோட மகிமை என்னென்ன, ஏன் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபேஷனுக்குள்ளே போகக்கூடாது, especially when comes to sarees, power லூம்னா என்ன, ஹேண்ட்லூம்னா என்ன அப்படின்ற ஒரு புரிதல் எனக்கு பயங்கரமாக தெரிய வர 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 அப்படியே என்னை ஆக்கிரமிச்சிருச்சு.
ஓ, இதெல்லாம் என்ன மேம் ஒரு மாதிரி யூனிக் யூனிக்கா இருக்கு உங்களோட கலெக்ஷன்ஸ்லாம்.
இது வந்துட்டு நான் எந்த ஒரு ஊருக்கு ட்ராவல் பண்ணாலும் அந்த ஊர்லேருந்து I try to pick up a memory.
Ah
So அந்த மாதிரி கலெக்ஷன் தான். ஆக்சுவலி இந்த வீட்டில் எனக்கு அவ்வளோவா வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த ஒரு ரேக்ல மட்டும் தான் வச்சிருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா this is actually ostrich egg.
ஓ, உண்மையான ostrich egg.
Yes yes உண்மையான ஆஸ்ட்ரிச் முட்டை.
ஓகே ஓகே,
எங்கள் அப்பா வெட்டினரி டாக்டராக இருந்தார். ஸோ அப்போது வந்து ஆஸ்ட்ரிச் நிறைய முட்டை போடும். சில முட்டைகள் குஞ்சா பொரிக்கும், சிலது வந்துட்டு கெட்டு போயிடும். ஸோ அப்போ கீழே ஓட்டை போட்டு அது எல்லாத்தையும் வெளில கொட்டிட்டு வைப்பாங்க. ஸோ this is actually ஒரு ஒரு ஹேண்டிகிராஃப்ட் ஆர்டிஃபேக்ட்னு சொல்லலாம். அது மேலே நான் வந்துட்டு பெர்மனன்ட் மார்க்கரில் இந்த மெஹந்தி டிசைன்ஸை போட்டு வச்சது. ஸோ இதுதான் ஆக்சுவல் ஆஸ்ட்ரிச் முட்டை.
இதுதான் அந்த ஆஸ்ட்ரிச் மட்டும்.
யாரும் ஆஸ்ட்ரிச் முட்டையை பெருசாக பார்த்துருக்க மாட்டாங்க.
ஆமா, என்ன இவ்ளோ வெயிட்டா இருக்கு.
காமெடிக்கா சொல்லுவாங்க, முட்டை போடுற கோழிக்கு தான் வலி தெரியும்ட்டுன்னு.
ஆமா.
அஃப்கோர்ஸ் இவ்வளோ பெரிய முட்டை, இது ஆக்சுவலி சின்ன சைஸு.
ஓகே, நம்ம வந்து அடுத்த போட்டோக்கு போலாம். எனக்கு தெரிஞ்சு அதுதான் வந்து நான் ரொம்ப ரொம்ப வியந்து பார்த்தேன்னு நினைக்கிறேன்.
எஸ்,
அண்ட் இங்க பாருங்களேன், ரொம்ப கான்ட்ரடிக்ஷனா.
கம்ப்ளீட் கான்ட்ராஸ்டா இருக்கும்ல.
ஆமா, சாரி சாரின்னு பத்தி பேசிட்டு டோட்டலா நீங்களா இதுன்ற மாதிரி இருக்கு எனக்கு. ஸோ அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஸோ இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல மிஸ்ஸஸ் சவுத் இந்தியாவில் ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்பா I was crowned. சின்ன வயசுல வந்து பார்த்தீங்கன்னா நான் வளர்கிற பீரியட்ல தான் நம்ம ஐஸ்வர்யா ராய் அண்ட் சுஷ்மிதா சென்லாம் க்ரௌன் நீங்கள் வாங்கின அந்த பீரியடு. ஸோ அப்போ உன்னோட ஆம்பிஷன் என்னன்னு கேட்டால் எனக்கு மிஸ் வேர்ல்டு ஆகணும், மிஸ் யூனிவர்ஸ் ஆகணும்னு அது என்னன்னே தெரியாத ஒரு வயசுல சொன்னது.
ஆ ஆ
காலப்போக்கில் நம் அது வந்துட்டு ஒரு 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 காமன் மேனுக்கு ஒரு எட்டாக்கனியாவே இருந்தது. ஸோ எனக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல எனக்கு I was separated.
ஓ
என்னோட எக்ஸ் வந்து அப்படியே they he just abandoned and he left me and my daughter. So அப்போ வந்து I wanted to you know எனக்காக நான் எதனா பண்ணணும் அப்படின்னும் போது there was this beauty pageant.
ம்
So Missus சென்னைன்றது தான் ஃபர்ஸ்ட் நடந்துச்சு. ஸோ அதில் ஃபஸ்ட்டு நான் போய் பார்ட்டிசிபேட் பண்ணேன். ஃபஸ்ட் டைம் நான் அதில் த்ரூ ஆகலை. பட் அதுவே எனக்கு it was a nice experience.
ம் ம் ம்
அவ்வளோ பெரிய ஸ்டிலட்டோஸ் போட்டுக்கிட்டு அந்த ரேம்ப் வாக்கில் நடக்கிறது, it gave me a sense of a confidence. அதுக்கப்புறம் இவென்ச்சுவலி அதே next twenty twenty two May மாதம் மறுபடியும் எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வருது. சரி, நான் I take part in it. Missus சென்னையில் தான் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு I get through the top six. So top சிக்ஸுக்கு வரவங்க obviously they're qualified for Missus South India. So Missus South India January twenty twenty த்ரீல வருது. கொச்சியில் போய் it happened. And நான் எங்கே போனாலும் I try to give my best.
ம்
எனக்கு பிடிச்ச இடமா இருந்தது, பிடிச்ச வேலைனா I will give my best. So அப்படி கொடுத்த கெஸ் பெஸ்ட்டுக்கான ஒரு அவார்டு தான் அந்த ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்.
இது பார்த்தா ஒரு மாமி ஃபீலே வரல எனக்கு இன்னும் கூட. ஒரு டீனேஜ் நீங்க சொன்னீங்கன்னா
டீனேஜ் கொஞ்சம் எக்ஸாஜரேஷனாக இருக்கும். But yeah, I was I was thirty three back then, twenty த்ரீல.
Okay, thirty three அப்போ.
so S,
அண்ட் இது இந்த போட்டோஸ் பத்தி சொல்லுங்க. உங்க பொண்ணு தான் அஃப்கோர்ஸ் எங்களுக்கு தெரியுது.
ம்
அண்ட் how special அவ உங்களுக்கு?
எனக்கு வந்துட்டு கல்யாணம் ஆன உடனே I never wanted to have kids. ஏன்னா எனக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறது எனக்கு ரொம்ப it was ஓவர்வெல்மிங்காக இருந்தது.
ம்.
I got married when I was twenty two. So அதனால வந்துட்டு எனக்கு குழந்தைங்க வேணான்ட்டு இருந்தேன். பட் இவென்ச்சுவலி டுவெண்ட்டி செவனில் கன்சீவ் ஆகி when I was twenty eight she was born. And எனக்கு ஸ்பெசிஃபிக்காக எனக்கு கேர்ள் சைல்டு தான் வேணும். ஏன்னா அப்போ தான் நான் அழகாக ட்ரெஸ் பண்ண முடியுன்ற ஒரே காரணத்துக்காக தான்.
ம்.
அதனால எல்லாரும் பாய் பாய் பாய்ன்னு அந்த வயித்தை பார்த்துட்டு சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரிலாம் சொல்லும் போது நான் கேர்ள் கேர்ள்லேருந்து தான் விருப்பப்பட்டுட்டு இருந்தேன். And she was born and I was ரொம்ப ஜாயஸாக இருந்தது. ஏன்னா அது ஒரு கேர்ள் சைல்டு, நம்ம எப்படி வேணாலும் ட்ரெஸ் பண்ணலாம், எனக்கு ஒரு லிவிங் டால் அப்படின்ற மாதிரி.
ஆ.
அண்ட் இவென்ச்சுவலி ஒரு கட்டத்துக்கு அப்புறம் she became my strength. So அப்படி தான் எனக்கு she is for me now. அவள் பேர் தீரசேனா.
ஓ.
அவள் பேர் இப்போதைக்கு அவளுக்கு மட்டும்தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வேற யாருக்கும் பெருசா இல்லை.
ஆ. என்னதான் வந்து உங்களை பார்த்தா ஒரு ஸ்ட்ராங்கான உமனா இருந்தாலுமே எப்படி கோ த்ரூ பண்ணீங்க, இல்ல அதுல இருந்து வெளியே எப்படி வந்தீங்க, அத பத்தி?
வெளியே நான் எப்படி வந்தேன்றது is actually a very good question. அந்த relationship was completely an abusive relationship. Narcissistic பர்சனாக இருந்து it was அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளில வரும்போது it was very tough. பல நாட்க பல இரவுகள் தனியாக அழுததுண்டு. எனக்கு இருக்கிற கோபம் விரக்தி எல்லாத்தையும் நம்மளுக்கு அடுத்து யார் நம்மளுக்கு சப்மிசிவாக இருப்பாங்களோ இவ மேலே தான் நான் எடுத்திருக்கிறேன், இவ மேலே தான் காட்டியிருக்கிறவும் செஞ்சிருக்கிறேன். ஒரு கட்டத்தில் if I remember exactly November twenty twenty ஒன்ல ஏதோ ஒரு ஃபோன் காலில் வந்து we had an argument. And இவ அப்போ ரொம்ப குட்டி, மூணே கால் வயசு தான் என்னமோ வந்து கேட்டால் இவளை நான் நல்லா அடிச்சுட்டேன். அடிச்சு என் கை வலிக்க ஆரம்பிச்சுதா, அப்போதான் ஐ ரியலைஸ்டு யாரோ ஒருத்தவங்க பண்ணதுக்காக நானும் இங்கே என்னோட பீஸ் ஆஃப் மைண்டை விட்டுட்டு நானும் என் பாப்பாவை அடிச்சு அவ அவளை அவளுக்கு வலிக்குதுன்றதை தாண்டி என் கையே வலிக்கிற அளவுக்கு நான் அடிச்சிருக்கிறேன்னா something is wrong, something is not ரைட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவென்ச்சுவலி கொஞ்சம் கொஞ்சமாக it takes a lot of time. அதாவது ஓவர் நைட்டில் ஒபாமா ஆயிடலாம், ஓவர் நைட்டில் ஹீல் ஆயிடலாம்லாம் இல்லை. Healing is a journey. ஒரு வலி இருக்குதா அதுலேருந்து எஸ்கேப் ஆகிறது ஒரு விதம்னா அந்த வலிக்குள்ள பூந்து உள்ள போய் அதுக்கப்புறம் வெளில வர்றதுன்றது is whole new level. So I just literally gave in. எங்கள் வீட்டு பக்கத்தில் இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது. அப்போல்லாம் இன்ஃபேக்ட் நான் ஒரு காலத்தில் ஏத்திஸ்ட். ஸோ ஒரு ஏத்திஸ்டாக இருந்த நான் நான் க எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க அந்த சிவன் கோயிலுக்கு I just surrendered myself. என்ன வேணாலும் பார்த்துக்கோ, இழக்கிறதுக்கு உயிரை தவிர வேற எதுவும் இல்லை, எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி அந்த ஒரு கம்ப்ளீட் சரண்டருக்கு போயிட்டு அதுக்கப்புறம் மீண்டு வந்தது தான்.
ஓகே, நீங்க வந்து என்ன நினைச்சு உங்க மேரேஜ் லைஃப்குள்ள போனீங்க? ஏன்னா டுவெண்ட்டி டூ ஏஜ்லேயே வந்து கல்யாணம் பண்ணிட்டீங்கல்ல, என்ன நினைச்சு நீங்க போனீங்க? But what you got from that, அதுல இருந்து என்ன கிடைச்சிச்சு?
சி நான் வந்துட்டு I fell in love when I was in my tenth standard. அப்போ எனக்கு பதினாலு வயசு தான். ஓகே, ஸோ அப்போ வந்து அது ஒரு டீனேஜ் லவ், பப்பி லவ்னு வேணால் சொல்லி கூட நம்ம வந்து அதை கன்சிடர் பண்ணிக்கலாம். பட் அந்த சேம் பர்சனே தான் ஒரு எட்டு வருஷம் லவ் பண்ணி நான் என்னோட டென்த் எக்ஸாம்ஸையும் நல்லபடியாக முடித்தேன், டுவெல்த்து பப்ளிக் எக்ஸாம்ஸையும் நல்லபடியாக முடிச்சு, இன்ஜினியரிங்கும் நல்லபடியாக முடிச்சு, என்னோட போஸ்ட் கிராஜுவேட் இன்ஜினியரிங் நான் பண்ணும்போது செகண்ட் இயரில் தான் வீட்டில் பேசி கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகணும். Just like any other normal women, ஒரு கல்யாண வாழ்க்கைக்குள்ள என்ன மாதிரியான ஒரு எதிர்பார்ப்போட போவாங்களோ போவாங்க தான். ஒரு ஹாப்பினஸ், நம்மளுக்குன்னு ஒரு தனித்துவம், அந்த மாதிரி போகிறது தான். பட் எனக்கு for a longer period of time எனக்கு அது தெரியல. அண்ட் நாங்கள் கல்யாணம் ஆனதுமே தனி குடித்தனம் தான். ஸோ அதனால எங்களுக்கான ப்ரைவசிலாம் இருந்தது. Life was going well. I was அப்போ நான் படிச்சுட்டு இருந்தேன், செகண்ட் இயர் முடிச்ச பிறகு வேலைக்கெல்லாம் போய்கிட்டு இருந்தேன். பட் I was அப்போவே நாங்கள் வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துட்டு உடனே குழந்தை வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் கழிச்சுன்ட்டுன்னு. But unfortunately or fortunately within first year of my மேரேஜ்லேயே நான் கன்சீவ் ஆனேன். And I was not happy about it. ஏன்னா அப்போது நான் வந்துட்டு எனக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறதுல எனக்கு பெருசாக ஒரு பயம் இருந்தது. I didn't want that responsibility. So and அதே சமயம் வந்த பாப்பாவை I didn't want to, I should say the word fetus, வந்த ஃபீட்டஸை வந்துட்டு I didn't want to have it. I was not happy about my pregnancy. So eventually sixth வீக்லேயே அந்த ஃபீட்டஸோட க்ரோத் இல்லாமல் டுவெல்த் வீக் ஸ்கேன் போகும்போது மிஸ்ட் அபார்ஷன்னு தெரிஞ்சு the baby died, the fetus died. I எனக்கு அது ஃபீலிங்ஸ்லாம் இல்லை, நான் டிப்ரெஷனுக்குள்ளே அந்த மாதிரிலாம் நான் போகலை. அண்ட் இவென்ச்சுவலி இம்மீடியட்டாகவே எனக்கு டிஎன்சி பண்ணி முடிச்சு ஒரு ஒன் மந்த்துக்கு அப்புறம் மறுபடியும் கன்சீவ் ஆனேன். அப்போ தான் நான் புதுசாக ஒரு ஒர்க்கும் ஜாயின் பண்ணியிருந்தேன். ஓகே, ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக தான் I was like okay with this. And unfortunately இந்த ஃபீட்டஸும் சிக்ஸ்த் வீக்கோட it didn't have its growth. Eighth week scan போது தெரிஞ்சது க்ரோத் இல்லை, there's no heart beat, the fetus has died. So அது ஒரு மிஸ்ட் அபார்ஷன். ஸோ அதுக்கும் ஒரு டிஎன்சி பண்ணாங்க. ரெண்டு ஃபீட்டஸஸ் இறந்து போனதுலையும் எனக்கு பெருசாக ஒரு எந்த ஒரு ரிக்ரெட்ஸோ இல்லை வந்து கில்ட்டோ எதுவும் கிடையாது. அண்ட் இவென்ச்சுவலி இவ வந்துட்டு I knew, we went for a trip, ஒரு சைனா ட்ரிப் போயிருந்தோம். எனக்கு அப்போவே எனக்கு உள்ளுணர்ச்சி சொல்ல ஆரம்பிச்சிடுச்சு, சைனா ட்ரிப்லேருந்து வரும்போது I will be conceived அப்படின்ட்டுன்னு. And surprisingly that is the fact. இவ ஆக்சுவலி ஒரு மேட் இன் சைனா பீஸ் இவ. ஸோ அந்த ட்ரிப் போயிட்டு வந்து I think அந்த வீக்கெண்டே எனக்கு தள்ளி போகுது. டெஸ்ட் எடுத்து பார்க்குறேன், I'm positive. And அப்போது I was happy because அதுக்கு அவ ஒரு இருபத்தேழு இருபத்தி ரெண்டு வயசுல இருந்த மெச்சூரிட்டிக்கும் இருபத்தி ஏழு வயசுல இருக்கிற மெச்சூரிட்டிக்கும் is quite different. அப்படிதான் ஒரு ஒரு எல்லார் மாதிரியா ஒரு ஒரு ஆசையோட ஒரு அழகான அன்பான ஒரு குடும்பம். அஃப்கோர்ஸ் வெறும் குடும்பம் மட்டும் இருந்தால் it's not enough. We எனக்கும் சில ஆசை பாசங்கள் இருக்கும். I would want to give இந்த மாதிரியான ஒரு எஜுகேஷன் டு my daughter, இந்த மாதிரியான ஒரு சரௌண்டிங். ஸோ சரௌண்டிங்க்கு நாங்கள் மாறி போகணும்னா அதுக்கேற்ற மாதிரியான ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்கை நாங்கள் ரைஸ் பண்ணணும். ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் ரைஸ் பண்ணணும்னா ஆப்வியஸ்லி ஃபினான்ஷியல் லெவல்ஸ் ரைஸ் பண்ணி தான் ஆகணும். நான் வந்துட்டு ஒரு ஸ்டாண்டர்ட் ஜாபுக்கு போயிட்டு இருந்தேன். The ex was into some business trading அந்த மாதிரி. ஸோ I don't know, அவர் அவங்களுக்கு வந்துட்டு அது ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருந்ததா, he didn't want to take up the responsibility, இல்லை என்னோட எதிர்பார்ப்புகளுக்கு he was not able to put up with I don't know. I think twenty twenty one August seventh to be precise அப்படியே விட்டுட்டு போனது தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் விட்டுட்டு விட்டுட்டு போயிட்டு இருப்பாங்க. But that day was the end. End in the sense I couldn't put up with that anymore. அந்த கோவிட் பீரியட்ல he became an alcoholic person. And அந்த கோவிட் பீரியட்ல தான் அவங்களோட அந்த நாசிஸ்டிக் பர்சனாலிட்டிஸ்லாம் ரொம்ப வெளில வர ஆரம்பிச்சது. நிறைய மக்களுக்கு நாசிசம்னா இன்னும் என்னன்னே புரியலை, கேஸ் லைட்டிங்னா என்னன்னு புரியலை.
ம்.
அவங்க வந்துட்டு ஆம்பளைங்கன்னா இப்படிதான் இருப்பாங்கம்மா, நீ அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கோ அப்படின்ற மாதிரியா அப்படியே வந்து நம்ம பெண்களை கண்டிஷன் பண்ணிட்டு வந்துட்டாங்களா. ஸோ we think okay ஆம்பளைனா இப்படிதான் இருப்பான் போல இருக்கு, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுன்ட்டுன்னு. அது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்னாலேயும் முடியல. என்ன இப்போ கேட்டிங்கன்னா நான் விட்டுட்டு வந்திருப்பேனா சத்தியமா எனக்கு அந்த தைரியம் இருந்திருக்காது விட்டுட்டு வர்றதுக்கு. பட் அவங்க விட்டுட்டு போனதுனால I had no other option, நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதை பற்றி அஃப்கோர்ஸ் வருத்தம் இருக்க தான் செய்யுது. Because நம்மளும் ஒரு கனவோட தான் போயிருக்கணும். எனக்கு மட்டும் வேணாம், இப்போ நானும் என் தான் நான் did I choose to be a single mom? No, I had no other option. So இப்போ நான் சிங்கிள் மாமா இருக்கிறது வந்துட்டு I no longer use the word single mom, I use the word super mom. At times it is overwhelming. யாருன்னா ஒருத்தவங்க வந்து பேச மாட்டாங்களா, நைட் ஒன்றும் இல்லை கால் வலிக்கும், நைட் படுக்கும்போது யாருன்னா அமுக்கி விட மாட்டாங்களான்ட்டுன்னு. இவ முழிச்சிட்டு இருந்தாலும் இவள சொல்லுமா எனக்கு மம்மிக்கு ரொம்ப கால் வலிக்குதுமா ப்ளீஸ் கொஞ்சம் அமுக்கி விடுன்ட்டு. அவ அந்த குட்டி கையை வச்சு ஒரு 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 இருபது செகண்ட் மிஞ்சி போனா ஆ போதும் அவ்வளோதான் அப்படின்னு, இன்னும் கொஞ்சம் பண்றேன்னு அவகிட்ட கெஞ்சிட்டு இருப்பேன். அந்த குட்டி கை வைக்கும் போதே பட் அகைன் தூங்கின பிறகு போயிடும். அகைன் நிம்மதியா நைட்டு தூக்கம் வருமா, அதுவும் அடுத்த கேள்விக்குறி. இனிஷியல் ஸ்டேஜஸ்ல வரல தான். I should be very truthful about it. It was very difficult. ஏன்னா அது வரைக்கும் நம்ம நைட்ல இது வந்துட்டு நான் தப்பா யாரும் பார்க்க வேண்டாம், நைட்ல நம்மளுக்கு பக்கத்துல ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்ற அந்த ஒரு சேஃப்டி அது டிஃப்ரெண்ட் ஃபீல் ஓகேங்களா. அது அப்படியே நைட்டோட நைட்டு அது இல்லைன்னும் போது how do you how do you expect a woman to adjust to that emptiness? அது வந்துட்டு it was it was a bit difficult தான். பட் இவென்ச்சுவலி அதான் சொன்னல, அந்த பெயின்குள்ள மூழ்கி உள்ள வரைக்கும் போயிட்டு வெளில வரும்போது it is a different feel. அப்படியே மேலாப்புல தொட்டுட்டு போறது வேற, உள்ள மூழ்கி போயிட்டு வெளில வர்றது it's a whole new different feeling.
Okay, பிரிஞ்சு ஒரு ஃபோர் இயர்ஸ் இருக்கும்.
Yes, ம்
பட் இவ்வளோ ஸ்ட்ராங்கா நீங்க எவால்வ் ஆகுறது வந்து அந்த ஜேர்னி பத்தி சொல்லுங்க. எவ்வளோ ஸ்ட்ராங், இவ்வளோ ஸ்ட்ராங்கா எப்படி உங்களால?
யாருமே சிங்கிளா இருக்கணுன்றதுக்காக, அது சிங்கிள் பேரண்டா இருக்கணுன்றது யாரும் சூஸ் பண்ண மாட்டாங்க. Eventually it happens. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நான் தான் எல்லாமே பண்ணணும் அவளுக்கு. அது எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. ஃபிசிக்கலாக இருக்கிறதாவும் இருக்கட்டும், பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்காக இருக்கட்டும், இல்லை எதனா ஸ்கூல்ல இருந்து கால் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு டாட்டருக்கு இப்போ ஆயிடுச்சு வந்து பிக்கப் பண்ணிக்கோங்க அப்படின்னா கூட நான் தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எனக்கே ரியலைஸ் ஆயிடுச்சு, நான் ஏன் சிங்கிள் சிங்கிள் சிங்கிள்ன்ற அந்த ஒரு டேகை யூஸ் பண்ணணும்? Why not I change that perspective? I am being super. Yes, யார் யார் வேணாலும் பண்ணிட முடியுமா? இப்போ ஒரு கப்புலாக இருக்கிறவங்க அவங்க வந்து சிங்கிள் மதராக பண்ணலாம். எப்போனா சப்போஸ் ஹஸ்பண்ட் வந்து வெளியூர்ல வேலை பார்க்குறாரு அப்படின்னும் போது யாரோ ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்ற ஒரு மனசுக்குள்ள அவங்களுக்கு இருக்கும். அந்த யாரோ ஒருத்தர் இருக்கிறவர் மாசம் மாசம் பணமும் அனுப்பிச்சிருவாங்க.
ம்.
இந்த மாதிரி இருக்கிற சிங்கிள் மதர்ஸ்க்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது? கேரக்டர் அசாசினேஷன் தான் பிரதானமா இருக்கும். இவ என்னத்தை பண்ணிட்டு வந்தாலோ புருஷன் விட்டுட்டு போயிட்டான், இந்த மாதிரி கேரக்டர் அசாசினேஷன்ஸ் தான் பிரதானமா இருக்குமே தவிர்த்து இங்க வந்துட்டு இந்த கேரக்டர் அசாசினேஷன் சொசைட்டி பண்ற கேரக்டர் அசாசினேஷன்ல இருந்தும் கடந்து வந்து பிசிக்கலா, இமோஷ்னலா, ஃபினான்ஷியலா சிங்கிளா ஹேண்டில் பண்றது is a humongous task. அது ரொம்ப பெரிய விஷயம்தான்.
I'm I'm happy, I'm blessed. எனக்கு வந்து எங்கள் அம்மா அப்பாவோட சப்போர்ட் இருந்தது. அவளை வந்துட்டு என்னோட பாப்பாவை வந்துட்டு ஃபிசிக்கலாக அவங்க பார்த்துக்கிறாங்க. அந்த ஃபிசிக்கல் சப்போர்ட் எனக்கு ஹியூஜாக இருக்குது. இது கூட இல்லாமல் இன்னும் நிறைய சிங்கிள் மாம்ஸ் இருக்கிறாங்க. அவங்க வந்துட்டு லிட்ரலி ஊர் மாறி வந்து தனியாக, எனக்கு அட்லீஸ்ட் ஒரு குழந்தை தான், ரெண்டு மூணு குழந்தை வச்சுக்கிட்டு அவங்களும் அவங்களாம் அவங்களெல்லாம் பார்க்கும்போது நம்ம நமக்கும் கீழே உள்ளவர் கோடி அவரை நினைத்து நிம்மதி நாடுன்றது தான் லிட்ரலி. எனக்கெல்லாம் டவுனாக இருந்ததுன்னா அந்த மயக்கமா கலக்கமா பாட்டை கேட்பேன். அந்த அந்த வாக்கியம் வரும்போது எஸ், நான் எனக்கு மேலே இருக்கிறவங்கள பார்த்து நான் ஏன் கஷ்டப்படணும், எனக்கு கீழே இருக்கிறவங்கள பார்த்து நான் சந்தோஷப்படுறேன்.
ஓகே.
சிங்கிள் சிங்கிள்ன்ட்டு நான் அந்த ஒரு சிம்பத்தியோட நான் இருக்கிறது தவிர்த்து இப்போ நான் சூப்பர்னு சொல்லிட்டு நான் பெருமிதமா பெருமையா இருந்துட்டு இருக்கிறேன். ஏய் நான் பண்றேன், உன்னால பண்ண முடியாது அப்படின்னு நான் லிட்ரலி என்னை யாரு பேசினாலும் நான் அவங்கள கை நீட்டி கேட்கலாம். இந்த ஏஜ்ல எனக்குன்னும் சில தேவைகள் இருக்கிறது. அதாவது not just I'm not talking about the sexual தேவைகள், அந்த இமோஷனல் பாண்டேஜ் இதெல்லாம் இருக்குது. பட் இதெல்லாம் கூட நான் என்ன சொல்றது, சாக்ரிஃபைஸ்ன்னு சொல்ல மாட்டேன். ஃபார் அ மூமெண்ட் அதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு I am concentrating on building up myself and I'm concentrating of being a mother for my daughter. So இந்த டேக் எனக்கு யாரும் கொடுக்க தேவையில்ல, நானே எனக்கு கொடுத்துக்கிறேன். Because ultimately நான் தான் என் மனசை கன்வின்ஸ் பண்ணி ஆகணும். என்னதான் பத்து பேர் ப நூறு பேர் சொன்னாலும் அது எனக்குள்ள போனா மட்டும்தான் அது எனக்கான அந்த மாற்றம் தாக்கத்தை உண்டாக்கும். ஸோ அதுதான்.